சர்வதேச அரங்கில் இந்தியா மீதான நம்பகத்தன்மை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவின் நட்பை விரும்புகின்றனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதத்துடன் பேசியுள்ளார். பாஜக ஆளும் மத்திய பிரதேசத்தில் 17,551 கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களின் தொடக்கம் அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி வியாழக்கிழமை காணொலி வாயிலாக பங்கேற்றார். நீர்ப்பாசனம், மின் உற்பத்தி, சாலை, ரயில் போக்குவரத்து, குடிநீர் விநியோகம் மற்றும் தொழில்துறை சார்ந்த பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் பிரதமர் பேசியது, பாஜகவின் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் இந்தியா மீதான நம்பகத்தன்மை பன்மடங்கு உயர்ந்துள்ளது. இதன் மூலம் நாட்டுக்கு அதிக முதலீடுகள் ஈர்க்கப்படுகின்றன. உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவுடன் நட்பு பாராட்ட விரும்புகின்றன. வெளிநாடுகளில் இந்தியர்களுக்கு மரியாதை உயர்ந்துள்ளது. அதேபோல் இந்தியாவுக்கு வருகை தர வெளிநாட்டினர் மத்தியில் விருப்பம் அதிகரித்துள்ளது. இதனால் நாட்டின் சுற்றுலாத்துறை பெருமளவில் பலனடைந்து வருகிறது. உலக அளவில் இந்திய பொருளாதாரம் இப்போது 5வது இடத்தில் உள்ளது. அதை 3வது இடத்துக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலை அணுகுகிறது பாஜக. இம்முறை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்பது நாடெங்கிலும் இப்போது பேச்சாக இருக்கிறது. இந்த முழக்கம் பாஜகவால் அல்ல, மக்களால் உருவாக்கப்பட்டதாகும். மோடியின் உத்தரவாதம் மீது நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை அபரிமிதமானது. நாட்டை நீண்ட காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் நாட்டின் உற்பத்தி வலிமையை பலவீனமாக்கியது. முன்பெல்லாம் சந்தைகளில் வெளிநாட்டு தயாரிப்பு பொம்மைகளை பெருமளவில் காணப்பட்டன. அதற்கு காங்கிரசின் கொள்கைகளே காரணம். ஆனால் 2014ஆம் ஆண்டில் முழு பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நிலைமை மாறத் தொடங்கியது. நாட்டின் பாரம்பரிய பொம்மை தயாரிப்பு தொழில் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது இந்தியாவிலிருந்து அதிக பொம்மைகள் ஏற்றுமதியாகின்றன. இந்தியாவின் பாரம்பரிய கலை மற்றும் திறன்களை உலகளவில் பிரபலப்படுத்தும் பொறுப்பை நான் எடுத்துக் கொண்டுள்ளேன். விளைநிலங்களுக்கு நீரை எடுத்துச் செல்வதுதான் விவசாயிகளுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய பணியாகும். அந்த வகையில் கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் 90 லட்சம் ஹெக்டோ நிலப்பரப்பில் நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சேமிப்பு கிடங்குகளுக்கான பற்றாக்குறை சிறு விவசாயிகளுக்கு முக்கிய பிரச்சனையாக இருந்தது. இப்பிரச்சனையை தீர்க்க உலகின் மிகப்பெரிய தானிய சேமிப்பு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் சேமிப்பு திறனை 700 லட்சம் மெட்ரிக் டன்களாக உயர்த்தும் வகையில் புதிய சேமிப்பு கிடங்குகள் கட்டப்பட உள்ளன. விவசாயிகள் நலனுக்காக பாஜக அரசு முன்னுரிமை அளிப்பதை இந்த நடவடிக்கைகள் வெளிக்காட்டுகின்றன. இதுவரை இல்லாத முன்னேற்றம். பாஜக ஆட்சியில் பெண்களின் முன்னேற்றத்துக்கான பல்வேறு தடைகள் அகற்றப்பட்டுள்ளன. அடுத்த 5 ஆண்டுகளில் நமது சகோதரிகளும் மகள்களும் இதுவரை இல்லாத முன்னேற்றத்தை காணவிருக்கின்றனர். ட்ரோன் இயக்கும் பயிற்சி பெற்ற பெண்கள் பெருமளவில் உருவெடுப்பர். கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். நகரங்களை விட கிராமங்களில் குடும்ப வருவாய் அதிகரித்து வருகிறது என்று பிரதமர் மோடி பெருமிதத்துடன் பேசியுள்ளார்.